வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Subiksha வந்து செம கடுப்பாகிறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, Kamrudin வந்து தேவையில்லாமல் வாய் விடுறாரு. என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கேப்டன்சி டாஸ்கில் இவர் வந்து வெளியேற்றப்பட்டார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மூணு கத்தி குத்தி வாங்கி தலைவன் வந்து வெளியேற்றார். ஸோ அதுக்கு வந்து யார் காரணம்னு பார்த்தோன்னா அவரே தான் காரணம். எஸ், அவர் வந்து பாத்ரூம் வந்து போகிறேன் அப்படின்ற பேரில் நீங்களே குத்திக்கோங்க அப்படின்ற மாதிரி பாத்ரூம் போயிட்டார். ஏன்னா அவருக்கு வந்து அவசரம், கேர்லெஸ்ஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா விட்டுட்டாரு அந்த பர்டிகுலர் டாஸ்கில். ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரம்யா குத்திருப்பாங்க. அதுவும் வந்து கேர்லெஸ், அவரோட கேர்லெஸ்னால் கேர்லெஸ்னால தான். ஏன்னா மற்றவங்களாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கனி அக்காவாக இருக்கட்டும், சப்ரியாக இருக்கட்டும், கீனா யாராவது குத்துறாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இவர் வந்து லைட்டாக தூங்குறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாரு. அவங்க லைட்டாக அசந்த நேரத்தில் ரம்யா வந்து குத்திட்டாங்க. ஸோ இவங்க மேலே தான் தப்பு. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. உடனே வந்து ஓகே, இப்போ வந்து கண்டிப்பாக இந்த டாஸ்க் வந்து நிறுத்திட்டாங்க டெம்பரரியான்னு சொல்லிட்டு அவரே ஒரு மைண்ட் செட் வச்சுட்டு, ஸோ இப்போ வந்து நான் பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி போகிறாரு. அப்போ வந்து சுபி, அதுக்கப்புறம் ஆதிரை, அதுக்கப்புறம் ரம்யா மறுபடியும் வந்து குத்துறாங்க. ஸோ மூணு கத்தி குத்து வாங்கி அவர் வந்து வெளியேற்றப்படுறார். ஸோ இது வந்து அவரால் ஜீர்ணிக்க முடியல. அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கேட்குறாரு சுபி கிட்ட, நீ வந்து எங்கேருந்து வந்தையோ அதை வந்து காமிக்குது, நீ இப்படி பண்ணுறதெல்லாம் ஒழுங்காக நீ வந்து இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்ன என்ன வார்த்தை அது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. வார்த்தையை கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்ற மாதிரி. எங்கேருந்து வந்தால் என்ன புரியல எனக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க வந்து ஃபிஷர்மேன் ஃபேமிலிலேருந்து வந்தாங்களா, அந்த பர்டிகுலர் ஃபேமிலிலேருந்து வந்தால் இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி Kamrudin வந்து பதிவு பண்ணுறாரு. அதுக்கு சுபிக்கு செம டென்ஷன் ஆகிடுது. பட் அவங்க காமாக தான் பேசினாங்க. இந்த மாதிரி லைக் வார்த்தையை விடாதீங்க, நான் எங்கேருந்து வந்தேன்னா என்ன மீனிங் புரியல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை நீங்கள் வந்து முதுகில் குத்துற மாதிரிலாம் பண்ணுறீங்களா அதை தான் சொல்கிறேன் அப்படின்னா, அப்படிலாம் கிடையாது, ரூல்ஸ் என்னவோ அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் பண்ணோம். நீங்கள் வந்து பிக் பாஸ் வந்து டெம்பரரியாக இந்த டாஸ்க் நிறுத்தப்படுதுன்னெலாம் சொல்லலை, நீங்களே தான் வந்து போனீங்க, அது உங்களோட கேர்லெஸ்ஸு, எங் என் மேலே எந்த தப்பும் கிடையாது, நான் வந்து எனக்கு என்ன தோணுச்சோ அதை தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரி நெத்தியடி ரிப்ளை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஓகே இங்கே எதுவும் செல்லுபடி ஆகாது அப்படின்ற மாதிரி ரம்யா கிட்ட போய் அங்கே சண்டை போட்டார். அங்கேயும் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கற்று கத்துன்னு கத்துறாங்க. அதுக்கப்புறம் ஆதிரை கிட்ட போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி தப்பு அவர் மேலே வச்சுக்கிட்டு எல்லாரையும் வந்து முதுகில் குத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ விஜய் சேதுபதி சார் வச்சு செய்ய போகிறார் வீக்கெண்ட்லன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அங்கே அவர் என்ன சொல்கிறார் அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.